கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளில் நான் தியானம் செய்திருக்கிறதான வேத வசனம், வேத வாக்கு, பிரதான சிருஷ்டிப்பு. பின்னும் தேவன், இதோ பூமியின் மேல் எங்கும் விதைத்தரும் சகலவித பூண்டுகளையும் விதைத்தரும் சகல மரங்களாகிய சகலவித விருட்சங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன், அவைகள் உங்களுக்கு ஆகாரமாயிருக்க கடவது. ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய எல்லா சிருஷ்டிப்புகளிலும் மனுஷனே மேன்மையான சிருஷ்டிப்பு ஆவான். காரணம், கர்த்தர் அவனது தமது சாயலாக தமது ரூபத்தின்படியே அவனை உண்டாக்கினார். அவன் வித்தியாசமாக சிருஷ்டிக்கப்பட்டான், விசித்திர வினோதமாக உண்டாக்கப்பட்டவன் என்பதை சங்கீதம் நூற்றி இருபத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதினான்கு பதினைந்திலே வாசிக்கிறோம். ஆண்டவர் எப்படி மனுஷனை சிருஷ்டித்தார் என்கிற ரகசியத்தை அறியாமல் ஒரு செல் உள்ள தாவரமாகிய அமீபாவிலிருந்து மனிதன் தோன்றினான் என்று அல்லது சில ரசாயன பொருட்களிலிருந்து மனிதன் உண்டாக்கப்பட்டிருக்கிறான் என்றும் அநேக நாத்திகர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். பரிமாண கொள்கையை கொண்டு வந்த விஞ்ஞானியாகிய டார்வின் மனுஷன் குரங்கிலிருந்து தோன்றினவன் என்று குறிப்பிட்டார். வேறு சிலரோ மனுஷனுடைய இரத்தம் பன்றியின் இரத்தத்தோடு ஒப்பிடப்படுகிறபடியால் அவன் பன்றியிலிருந்து தோன்றியிருக்கக்கூடும் என்று கருத்து தெரிவிக்கிறார்கள். ஆனால் கர்த்தருக்கு மனுஷனை சிருஷ்டித்ததிலே சிருஷ்டித்ததிலே ஒரு முக்கியமான நோக்கம் உண்டு. அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாயிருப்பதற்கென அவர் உலகத் தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் மனுஷனை தெரிந்து கொண்டார். எபேசியர் ஒன்று நான்கில் வாசிக்கிறோம். நித்திய தேவனுக்குள் மனுஷனை குறித்து நித்திய நோக்கம் மறைந்திருக்கிறது. மட்டுமல்ல, மனிதனோடு ஐக்கியம் கொண்டு மகிழ விரும்பி ஏழாம் நாளிலே மனிதனோடு ஓய்ந்திருந்தார். வாரத்தின் வாரத்தில் ஒரு நாளாவது நாமும் கர்த்தரோடு ஐக்கியம் கொண்டு அவரே களிகூற வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இதற்காகவே கர்த்தரோடு ஓய்ந்திருக்கும் ஆராதனை நாளை கர்த்தர் சிருஷ்டித்தார். ஏழாம் நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். ஆதியாகமம் இரண்டு மூன்றில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய எல்லா சிருஷ்டிப்புகளை பார்க்கிலும் அவர் நம்மோடு வைத்த அன்பை நாம் உணர்கிறோம். நம்மை எண்ணி எண்ணி எவ்வளவு களி கூற அவர் முடியுமோ களி கூறுகிறார்.
கன்னி வர்க்கங்களையும் மலை மலைகளையும் பள்ளத்தாக்குகளையும் மலர்களையும் தண்ணீர்களையும் காற்றையும் சிருஷ்டித்தார் என்று எண்ணும்போது தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஒன்று யோவான் நான்கு எட்டில் என்றும் நம்முடைய உள்ளம் கர்த்தரை போற்றுகிறது. ஆம், நீங்கள் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் கிட் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு உலகத் தோற்றத்திற்கு முன்பாகவே உங்களை அவர் தெரிந்து கொண்டார். அவர் அன்பின் சுரூபி, சோதி சோதிமயமானவர், மனதுருக்கம் உள்ளவர், உருக்கம். அவர் மனதுருக்கமுள்ள தேவன். அந்த அன்பை வெளிப்படுத்தவே பிதா தம்முடைய குமாரனாகிய இயேசுவை அன்போடு இந்த பூமிக்கு அனுப்பி வைத்தார். இதை இயேசு கிறிஸ்து நினைவு கூர்ந்து ஜெபிக்கும் போது, பிதாவே, உலகத் தோற்றத்துக்கு முன் நீர் என்னில் அன்பு கூர்ந்தபடினால் நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னுடனே கூட இருக்க விரும்புகிறேன் என்று தம்முடைய வார்த்தையை வெளிப்படுத்தினார். யோவான் பதினேழு இருபத்தி நான்கு வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தரில் அன்பு கூறுவதே உங்களுக்கு வாழ்க்கையில் முக்கிய நோக்கமாக இருக்க வேண்டும். வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தர் நம்மை குறித்து கொண்டதான நோக்கம், நம்மை குறித்து வைத்ததற்கான திட்டம் தேவனை ஆராதிக்கும்படிக்காக. அவர் சிருஷ்டித்தான சிருஷ்டிப்பிலே பிரதானமான சிருஷ்டிப்பு மனிதன். நம்மை அவர் சிருஷ்டித்தது அது பிரதானமானதாக இருக்கிறது. நம்மை அதிகமாக அவர் நேசித்தபடினாலே நம்மை அவர் சிருஷ்டித்தார். அவரை ஆராதிக்கும்படியாக, அவரோடு கூட வாசம் பண்ணும்படியாக, அவரை தொழுது கொள்ளும்படியாக, அவரோடு கூட அதிகமாக நேரம் செலவிடும்படிக்காக விசேஷமாக அவர் நம்மை வைத்திருக்கிறபடினாலே, அவர் வைத்திருக்கிற ஒரு எண்ணம் கொண்டபடினாலே, நம்மை நேசித்தபடினாலே அவர் சிருஷ்டித்தார். பூமியிலே அநேக சிருஷ்டிப்புகள் இருப்பினும் மனிதன் விசேஷ விதமாக தேவன் தெரிந்து கொண்டு சிருஷ்டித்ததான பிரதானமான முக்கியமான சிருஷ்டிப்பு மனிதன். அவரை தொழுது கொள்ள, அவரை ஆராதிக்க, அவருக்கு துதி கன மகிமை செலுத்த மனிதனை சிருஷ்டித்தார். அந்த நினைவை, அந்த முக்கியமான நோக்கத்தை நாம் உணர்ந்து கர்த்தருக்கு பிரியமாக நாம் தேவனை உயர்த்துவோம், ஆராதிப்போம், தொழுது கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.